இந்த மாதிரி வயிறு பானை மாதிரி பெருசா இருக்கா? வயிறு என்ன பண்ணாலும் குறையவே மாட்டேங்குதா? இங்க வந்து ஹம்பிளிக்கல் எரினியா மாதிரி வெளியில வந்து அப்படியே புடைச்சிட்டு நிக்கிற மாதிரி இருக்கா? இதுக்கு ரீசன் என்ன தெரியுங்களா? டயஸ்டாசிஸ் ரெக்டைன்ற சொல்ற ஒரு கண்டிஷன் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இங்க ரெண்டு பக்கமும் வயிற்றுல இருக்கக்கூடிய தசை வந்து விரிஞ்சு போயிடுது. நார்மலா எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன் இப்போ நான் உங்களுக்கு. இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா தொப்பை பெருசா கிடையாது, இங்க வந்து உள்ள இருந்து ஹெர்னியா மாதிரி புடைச்சிட்டு இல்ல, இது ரெண்டு இருக்கக்கூடிய தசையும் ஒட்டிட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறதா நார்மல். ஆனா அதுக்கு பதிலா இவ்வளோ பெரிய வயிறு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கொழுப்பு அதிகமா இருக்கனால இந்த மசில் மேல அதிகமா ஸ்ட்ரெயின் வந்து மசில் ரெண்டும் விரிய ஆரம்பிச்சிருச்சு. இதனால என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வயிறு வந்து குறையவே குறையாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அம்பிளிக்கல் ஹெர்னியா வர ஆரம்பிக்கும். அதனால சர்ஜரி அளவுக்கு கூட நிறைய பேஷண்ட் போயிருப்பாங்க. ஸோ அதுக்கு சிம்பிளா இந்த மசிலை வந்து ப்ராப்பரா ஸ்ட்ரென்தன் பண்ணாலே போதும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா லேடிஸ்ல இரும்புனா தும்முனா கூட யூரின் போயிருது டாக்டர், சிரிச்சா கூட யூரின் போகுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து இந்த மசில் வந்து ரெண்டும் ஒட்டுக்கா இல்லாதது தாங்க. இதை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க.